நீலகிரி மாவட்டம் குன்னூர் அறிஞர் அண்ணா மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாவட்ட ஹாக்கி போட்டி நடைபெற்றது. HockeyUnitOfNilgiris அமைப்பு மற்றும் SathyaSaiSeva மாருதி அறக்கட்டளை சார்பில் போட்டி நடத்தப்பட்டது. 2 மாதங்களாக நடைபெற்ற டோர்னமென்டில் சுமார் 85 போட்டிகளில் நூற்றுக்கணக்கான வீரர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். A, B மற்றும் C என மூன்று டிவிஷன்களாக போட்டி நடைபெற்றது. ஆலோரை அணி, பேரட்டி அணி மற்றும் தியான் சந்த் அணியினர் டிவிஷன் வாரியாக முதலிடம் பெற்றனர். ஒவ்வொரு பிரிவிலும் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசு 25,000 ரூபாய் மற்றும் இரண்டாம் பரிசு 15,000 ரூபாய் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு மெடல், சான்றிதழ் மற்றும் சுழற் கோப்பை வழங்கினர். பரிசளிப்பு விழாவிற்கு உபத்தலை சத்ய சாய் சேவா மாருதி அறக்கட்டளை சுவாமி மேகநாத சாய் தலைமை வகித்தார். MRC சர்வதேச தடகள வீரர் லட்சுமணன், ஹாக்கி அனிதா, ராஜேஷ் ஜேம்ஸ் உள்ளிட்ட பலர் விழாவில் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை HockeyUnitOfNilgiris அமைப்பு தலைவர் அனந்தகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்தனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.
நம்ம கேலோ இந்தியா ஒரு சூப்பர் ஸ்டார் மிஸ்டர் மணிகண்டன் டேனியல் பேசியல். இவர் ஒரு நேஷனல் அம்ப் தேவைப்படுவாரு. ஆனாலும் அந்த டோர்னமெண்ட்ல சக்சஸ்ஃபுல்லா நடத்துறதுக்கும் எங்க டீம் அந்தந்த டீம்ல அவங்க விளையாடும் போது ரொம்ப உயிரோட்டமா இருப்பாங்க. அத்தனை பேருக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Very good Tamil, very good. பிடிச்சிருக்காங்க. இடையில வந்து ஒன்று ரெண்டு மேட்ச் ஐசி மேட்சஸ்ல எல்லாத்துலயுமே 8.